திருவாசகம் சொல்லுவது போல் உலகில் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல் செய்வோர் சிவபெருமான். அவருக்கு சக்தி படைத்தவள் நீ. இப்படி பல அதிசயங்கள் நிறைந்த ஆலயம் திருக்கடையூர். அபிராமி அந்தாதியின் 10வது பாடலை பார்ப்போம். மோட்ச சாதனம் பெற.
நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே.
நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை, என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முக்தி ஆனந்தமே. விளக்கம்: அறிதற்கரிய பொருளே அருளே உருவான உமையே அக்காலத்தில் இமயமலையில் பிறந்தவளே, என்றும் அழியாத முக்தி ஆனந்தமாக விளங்குபவளே, உணர்தற்குரிய பெருமை வாய்ந்த வேத பொருளில் ஒன்றிய பொருளே, நான் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் என் நிலையில் இருப்பினும் நின்னையே நினைத்து தியானிக்கின்றேன். நான் வணங்குவதும் நின் மலர் போன்ற பாதங்களையேயாகும். உலகில் பிறக்கும் ஜீவராசிகள் அனைத்தும் சொல்லும் ஒரு சொல் அம்மா. அன்னையே, நீ இந்த சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லாய். நீ தாய்மைக்கெல்லாம் தாயாய் விளங்குகிறாள். என்றும் எங்கள் இருளை நீக்கி பௌர்ணமி ஒளியாய் விளங்குபவளே நீ. உன்னை நாங்கள் வணங்குகின்றோம்.